ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம டப்பா அருணை முத்து எப்படி பொழந்தான் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்லி தானே ஆகணும். ஸோ அதை பற்றி அந்த வீடியோ. அடுத்து மஞ்சரி திருடி சாப்பிட்றாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு ஹிண்ட்டை கொடுத்துட்டாங்க. மவனை ஆனந்தியும் தர்ஷிகாவும் அவளை யோசிக்க விடக்கூடாதுன்றதுக்காக பக்கத்தில் வந்துட்டு பாலூட்டி வளர்த்த கிளி பழம் கொடுத்து பார்த்த கிளி அப்படின்ற மாதிரி நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணம்மா அப்படின்ட்டு இருக்காங்க. டேய் என்னடா அது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ முத்துக்குமரன் அண்ட் நம்ம அருண் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பேசவே விட மாட்றாங்க முத்துவை. அவர் வந்து ராயன்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, அருண்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. என்ன ரீசன் அப்படின்னா, மஞ்சரி உள்ளே போகிற எனக்கு தேவையே கிடையாது அது. ஏன்னா அவள் வந்து ஆனந்தி பொம்மையை வச்சுருக்கா, நாங்கள் ஒரு டீமாக ஆடணும் அவ்வளோதான். மற்றபடி நான் மஞ்சரிக்காக அங்கே நின்னேன் கிடையாது. இப்போ கூட மஞ்சரி தப்பு தான் சொல்லிட்டு வந்தேன், அந்த மாதிரி கத்தாத அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு தான் வந்தேன். ஸோ நான் வந்து ஓரளவுக்கு எனக்கு அவள் ஃப்ரெண்டு தான், அதுக்காக அவளுக்கு சொம்படிச்சுலாம் ஆட மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டான். அதை திருப்பி திருப்பி இவன் கேட்டுட்டு இருக்கான். ரயானம் வந்து இவன் ஒத்துக்கிறான் ஓப்பனாக. ரயான் வந்து சொல்கிறான், நாங்கள் வந்து ஒத்துக்கிறோம் கேங்க, நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க அப்படின்ட்டு. அவன் தான் முன்னாடியே சொல்லிட்டானடா, இது குரூப்பாக நாங்கள் ஸ்ட்ராட்டஜி பண்ணி தான் பண்ண போகிறோன்ட்டு. இவனுக்கு யார் சொன்னா ஒத்துக்க மாட்டேன்ட்டு? அதான் சொல்கிறேன், இவன் பொண்ணுகிட்ட வந்து பேசாமல் பசங்கிட்ட வந்து பேசணும். எப்போ பார்த்தா என்ன மச்சான் வா மச்சான் அப்படின்னு பொண்ணுகிட்ட பேசிகிட்டு இருந்தா அப்புறம் எப்படி தெரியும் முத்துக்குமரன் ஸ்ட்ராட்டஜி? பேசினா தான் தெரியும். நீ அவன் என்ன நினச்சிட்டு இருக்கான், டீம் ஆடல முத்துக்குமார் இண்டிவிஜுவல் ஆடிட்டு இருக்கான்னு நினச்சிட்டு இருக்கான். ஆனால் மூதேவி அவன் ஆடி ஒரு 2 நாள் ஆடிட்டு இருக்கான், இப்போ வந்து கேட்குற அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. ஸோ ராயன் அந்த மிஸ்டேக்கு, அருண் இந்த மிஸ்டேக்கு, சரியா? இன்னொன்று பேச விட மாட்டான். இன்னொரு ஒரு பாயிண்ட் சொல்கிறான் அருண், என்ன அப்படின்னா இந்த ராயனுடைய இதில் தான் அவன் பேசிகிட்டு இருக்கும்போது மஞ்சரிக்கா நீ நின்னல அது ஒன்று சொல்கிறான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, அதாவது நீ எப்பயுமே டாமினண்ட்டாக பேசி எல்லாத்தையும் வந்து ஆஃப் பண்ணிடுற. 56 நாளாக இது நடந்துட்டு இருக்கு. டேய் நீங்கள் பேசவே இல்லைடா 56 நாளா, நீங்கள் பேசாதனால தான் அவன் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவன் பாயிண்ட் நல்லா தான் சொல்லலை, இந்த இதில் இதுதான் அப்படின்னு சொல்கிறான். ஏ செம்மையாக இருக்குன்றாங்க. இவங்களே அதை சொல்லிட்டு ட்விஸ்ட் பண்ணுறான், அது பண்ணுறான், இது பண்ணுறான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறது எனக்கு தெரிஞ்சு தவறாக பட்டுச்சு. சரியா? ஒரே ஒரு இடத்துல நம்ம முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா ஜோட போனது அந்த மாற்றி பேசுனது, அன்ஷிதா கிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். அந்த ஒரு டைமில் ஜாக்லின் கிட்ட வந்து ஒரு விஷயம் வந்து பேசியிருப்பார். அதாவது ஜாக்லின் வந்து அன்சிதா நான் தீய சக்தின்றான், அங்கே போய் அன்சிதா நீ பிரம்மாண்டமாக இது பண்ணுறேன்ட்டான். அந்த ஒரு இடத்துல தான் முத்துக்குமரன் தப்பு. மற்றபடி இந்த கேமில் அவன் வந்து எங்கேயுமே சரிஞ்சது கிடையாது. இன்க்ளூடிங் இந்த சாச்சனா கிட்டேயும் அப்புறம் அந்த யார் மஞ்சரி கிட்டேயும் வந்து இருந்தது. இது ஒன்று தான். பேசிகிட்டே இருக்கான், அவன் பேசவே மாட்றாங்க. ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டே இருந்தான். அவன் பார்த்தான், சரி இவனை இப்படி அடக்கக்கூடாது, ஏய் பேசலாம் ஜெயிக்க முடியாது அப்படின்ட்டான். ஆமாம் ஜெயிக்க முடியாதுடா, என்னடா பண்ணுவேன், யாரா ஜெயிச்சிருக்கா பேசி, நீ ஒன்று ஜெயிக்க முடியாத தனித்திறமையோ எனக்கு கிடையாதுன்ட்டான். உடனே எழுந்திரிச்சு போன சீசன் அப்படி தான் ஜெயிச்சாங்கடா.
கோமாளிக்கு மூஞ்ச மாறிடுச்சு. என்ன சொல்கிற அப்படின்னு. ஆமாம், எதுக்கு பர்சனலாக வரேன் அப்படின்றான். நான் எதுக்கு பர்சனலாக வரேன், நான் எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன் அப்படின்றான். உடனே அப்படியே போகிறேன், பா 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 பான்னு ட்ரிகர் ஆகிட்டான். வெளியே போய் அரண்டு போய் உட்காந்துருக்கேன். தீபக் பார்த்துட்டு என்னடா எப்பயும் போல சிரிக்க மாட்டேன், சிரி, இது இப்படி இருக்கு, அழகா இருக்கு, சிரிடா முதேவி அப்படின்றார். அப்படியே உட்காந்துருக்கு. பிடிச்சி போட்டேன். ஜெயிலர் படத்தில் வந்து முத்துக்குமாரன் வந்து உட்கார்றப்ப, ரஜினிகாந்த் உட்கார்றப்ப ரம்யா கிருஷ்ணன் அவன் பொண்ணு அப்படியே உட்காரும் பாருங்க, அப்படியே அந்த மாதிரி ரெண்டு பேரும் உட்காந்துட்டாங்க. அர்ச்சனாவும் சரி அருணையும் உட்கார வச்சிட்டான். இனிமேல் அருண் பேசுவான், இனிமேல் பேசினா போன சீசன் அருண் போன சீசன் அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அப்படியே அமைதியாயிரும். பேசவே இல்லைங்க, பேசவே கூடாது. இவன் முத்து பக்கத்தில் இருக்க தப்பை நீ வந்து கரெக்டாக சுட்டி காட்டணும். நீ கண்ட மாதிரி பேசிகிட்டு இருந்தனா நீ பண்ணுறது எப்படி இருக்கு, நீ எல்லா இடமும் சொல்கிறேன், உனக்கு என்ன சொல்லுவேன், என்ன சொல்லுடா, நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், சொல்லுடா, நான் நிறைய இடத்துல அட சொல்ல மாட்டானே அப்படின்றான் முத்து. டெம்ம டென்ஷன் ஆகிட்டான். சரியா, இது முடிஞ்சிச்சு ஒரு பக்கம், அவ்வளோதான், வேற எதுவும் பெருசாக இல்லை. அடுத்து திருடி சாப்பிட்ற மாதிரி சொல்லிட்டாங்களா அங்கே, உடனே ஆனந்திக்கு தர்சிகா இது எப்படியாச்சும் வெளியே வந்தோன்னு சொல்லி மஞ்சரியை பிடிச்சி உட்கார வச்சு அடகாத்த கோழி மாதிரி என்ன அப்படின்றாங்க. இல்லைங்க, இல்லை இல்லை, அது லக்ஸரினா சாப்பிடக்கூடாது, அது ரொம்ப நம்ம வீட்டிலே பேசிக் தான் அப்படின்ட்டு சிக்கன் பிரியாணியும் ஃப்ரைட் ரைஸும் சாப்பிடுதுங்க. சரி அதை விடுங்க. இப்போ மஞ்சரி கேட்குற பாயிண்ட் ஒன்று ஒன்று சரியாக இருக்குது. அவங்க நிதானமாக பேசினாலும் நல்ல ஒரு பிளேயர் வருவாங்க. என்ன சொல்லுவாங்க, ரியா கிட்ட அருண் வந்து இப்படி இப்படி பண்ணுறது தப்புன்னு நல்லா, அப்போ இப்போ எதுக்கு பண்ணுறான் அப்படின்னு ஒரு கேள்வி. ஜாக்லின் போய் காலை தொட்டு கும்பிட்டார்ல, தீபக்கோட காலை தொட்டுக்கு, அப்போ வந்து அவர் தப்பு கப்பு கப்புன்னார்ல, இப்போ மட்டும் என்ன இவர் வந்து இப்படி பேசுகிறாரு என்கிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னாரா இல்லையா? இவரே ஏஞ்சி வந்து பெரிய போராட்டம் மாதிரி பண்ணிட்டு இருந்தார்ல, அதை எப்படி நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க நறுக்குன்னு. கரெக்டு தானேங்க? தீபக் வந்து ஜாக்லினோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் காலில் விழுந்தது, அவர் வந்து அவ்வளோ தூரம் வந்து சொன்னார்ல, அப்போ இவர் வந்து கேப்டனாக எடுத்து டக்கு டக்குன்னு ஏஞ்சி பேசுறது, ப்ளஸ் அங்கே அருணும் சொன்னார்ல ஜாக்லின் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு, காலில் விழுந்துட்டா கால் பண்ணாங்க, அப்போ இவர் மட்டும் எப்படி பண்ணார், இப்படி இப்படி பண்ணார்ல, அப்போ அதெல்லாம் தப்பு தானே அப்படின்ற மாதிரி பாயிண்டாக பேசுது. நான் என்ன சொல்கிறேன், கரெக்டாக பேசும்போது மஞ்சரி ஓகே தான். பட் சில விஷயங்கள் அவங்க வந்து ஹை பிச் போகும்போது கொஞ்சம் வேறு மாதிரி மாறிடுது, அதுதான் கொஞ்சம் நெருடலாக இருக்குது. ஸோ இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். அப்புறம் திருடி சாப்பிட்றாங்கன்னு சொன்னோடனே எப்போ அது வெளியே வர போதுன்னு பயந்துட்டு இருக்காங்க, அது மட்டும் தெரியுது. ஸோ சனிக்கிழமை குறும்படம் ஏதாவது உண்டா சேதுபதி சொல்லுங்கள். Hi guys, just now got information from Bigg Boss house. என்ன அப்படின்னா, மஞ்சரி அவர்களுக்கு தலையில் வந்து அடிபட்டு ஒரு பயங்கரமான அடிங்க. என்னென்னா, சாச்சனா வந்து உள்ளே பொம்மையை தூக்கிட்டு போகும்போது ராயன் வந்து பிடிச்சி கொஞ்சம் சப்போர்ட்டிவாக எல்லாரும் வந்து இழுக்கிறாங்க, ஏன்னா சச்சனா உள்ளே விடுறதுக்கு. ஸோ அப்படி போகும் பொழுது ராயன் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணல, அவர் வந்து ஜஸ்ட்டு புஷ் தான் பண்ணாங்க. அவங்களே சாச்சனா அதை புஷ் பண்ணும் பொழுது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பயங்கரமான அடி. ஸோ அடித்து இப்போது டாக்டர்ஸ்லாம் வரணும்னு சொல்லியிருக்காங்க Bigg Boss. Any serious injuries இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம்.